வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவு பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது நாலாம் கட்டம் தேர்தல் முடிஞ்சிருக்கு இல்லைங்களா? இப்போவே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 70% மேலே சீட்டு அட்டைன் பண்ணியிருப்பாங்க. தெற்குலையும் கான்சன்ட்ரேட் பண்ணாங்க. இவங்களுக்கு ஒன்றே ஒன்று, ராஜஸ்தான்லேயும் கர்நாடகாலையும் சில சீட்டு இழந்தால் அது தெலுங்கானா, தமிழ்நாடு இது மாதிரி உட்பட பல மாநிலங்களில் அது காம்பன்சேட் ஆக போகுது. பிரிஞ்சிருந்தாலும் அதில் பெரிய ஒரு 10-15 தொகுதி வேணால் பாம்பேயில் போகும் அப்படிங்கிறாங்க. போன தடவை 48ல் ஒரு 40க்குள்ளே வந்து அந்த அப்போ வந்து ஒன்றா இருந்தது சிவசேனா வந்தப்போ, அந்த மாதிரி இப்போ பிரிஞ்சிருக்கு. ஆனால் ரெண்டு பிரிஞ்ச ரெண்டு கட்சியில் மெயினாக இவங்க தான் மெயின் ஒரிஜினல் சொல்லி சொல்லி தான் அது இங்கே இருக்காங்க. அது பார்ப்போம் என்னென்னு. நிதிஷ்குமார் பீகாரில் வந்துட்டார், உங்களுக்கு தெரியும். ஊபி கேட்கவே மாட்டான். அதனால் இப்படிலாம் இருக்கும்போது கெஜ்ரிவால் வந்து இவருக்கு ஸ்டாலின் என்ன சம்மந்தம்? ஸ்டாலின் கைதாக போகிறாரு. அவருக்கு என்னென்னா அவர் கைதே ஆயிடுச்சு, அவர் மற்றவங்களை கை காமிக்கிறார், இவங்களெல்லாம் ஏன் பண்ணலை, கைது பண்ணு ஸ்டாலின் மம்தா உட்பட அப்படி சொல்கிறாரா என்னன்னு தெரியல. இப்போ ஸ்டாலின் என்ன பயன்னாக்கா இந்த மாதிரி ட்ரக்கெல்லாம் இருக்கும்போது கைது பண்ணுவாங்களான்ட்டு இப்போ துரைமுருகனை யாரை யார் காப்பாற்றுறது? இப்போ துரைமுருகனுக்கு அவங்க இடி இப்போ ரெடியாக ஆகிட்ருக்காங்க. ஐஏஎஸ்லாம் போய் அதை ஆஜராகி விளக்கம் கொடுத்தப்புறம் அந்த கன்சர்ன் மினிஸ்டரில் கேட்டுட்டு அந்த செக்ரட்டரியேட் பார்த்தப்புறம் டேரெக்டாக வர சான்ஸ் இருக்குன்றாங்க துரைமுருகன். அதனால் என்னையை காப்பாற்ற முடியாது, நானே உள்ள போகும்போது துணை முதல்வர் ஆக்கு உதயநிதியை, இந்த மாதிரிலாம் ஒரு டாக்ஸ் போகும். அங்கேயே உதயநிதிக்கே பிரச்சனை வந்தாலும் வரும்ல, அந்த ட்ரக்கு சம்மந்தம் யாருக்கு யாருக்கு தான் வராது. அந்த மாதிரி எல்லாம் கூட்டு கழிச்சு தான் சொல்கிறாருன்னு தெரியல. அவர் வந்து அனுபவப்பட்டிருக்காரு. அந்த 18 வயசில் குடிக்க கொடுத்து இந்த மாதிரிலாம் நிறையா மாற்றி உள்ளே போயிருக்காரு. அவர் பெயிலில் தான் இருக்கார். 2ஆம் தேதி போய் ஆகணும். இவர் வந்ததை பார்த்து சிபு சோரன்றவர் கேட்குறாரு, ஏன் அவருக்கு மட்டும் கொடுத்தீங்க, நானும் பிரச்சாரம் பண்ணு கொடுங்க அப்படின்னு. அதான் இது வந்து என்ன ஆகுனா, அன்றைக்கி இது எப்படி செந்தில் பாலாஜி ஏமாந்துட்டாங்க போல், இது வந்து உதாரணமாக போயிடும் அடுத்தடுத்த எலெக்ஷனுக்கு. எப்படி இப்படி கொடுத்தாங்க அதை அவங்க தான் கேட்கணும். கோர்ட்டோட நடைமுறையில் கொடுத்தது இது. ஓகே, ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இப்போது என்ன கணக்கு பண்ணும்போது இப்போ மேஜராக வந்து பிஜேபி கூட்டணி போட்டதில் மினிமம் ஒரு 10-12 சீட்டு வர இப்போ நிறைய எடுத்திருக்காங்க இல்லையா, சர்வே எடுத்திருக்காங்க. அதுபோக ஒரு 10-15 தொகுதிக்கு டஃப் கொடுத்து அதில் ஒரு 4-5 தொகுதி வந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 20 சீட்டுக்குள்ளே வருது. அதுக்கு மேலேயும் கூட போகலாம் மேபி. அப்படிம்போது இப்போவே பரபரத்து பிரசாந்த் கிஷோரை கூப்பிட்டு ஸ்டாலின் எப்படி மறுபடியும் பிரசாந்த் கிஷோரை கூப்பிட்டு கொடுத்தா வந்துட முடியுமா? அது நீங்கள் தான் சொல்லணும். அந்த மாதிரி ஒரு கேலி பொருளாகி போச்சு ஜனநாயகமே. என்ன இந்த மாதிரி போய்ட்டுருக்கு. முதல்ல இவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஸ்டாலின் வந்து கெஜ்ரிவால்கிட்ட அதெல்லாம் அவங்க சொல்கிறதெல்லாம் பார்த்தா தோப்பாங்க போல் தெரியுது, நம்ம வந்துடுவோம், நீங்கள் பெரிய பெரிய மீட்டிங் போடுங்க அப்படி இப்படின்னு இவர் கம்பி கட்டுறாரு. அவர் என்ன மீட்டிங் போடுறாரு என்னன்னு பார்க்கலாம். வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. யார் யார் போகிறா திமுகலேருந்து நார்த்துக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் பிரச்சாரத்துக்கு போகல. ஸோ இந்த மாதிரி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இப்போது இந்த மாதிரி வந்தாச்சு, அண்ணாமலை ஜெயிக்கூடாதுன்னு நினச்சாங்க, ஓரளவு வந்தாச்சுன்னா அது என்ன ஆகும்னா உங்களுக்கு 26க்கு அதை வச்சு பல திட்டங்கள் அந்த பார்லிமெண்ட்டு கான்ஸ்டியூஷனில் வந்ததில் கொடுத்து இது பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு நாளைக்கு அந்த அதான் இப்போத்துலேருந்தே களமாடுறது சட்டசபைக்கு ஒரு வேளை கேண்டிடேட்ஸ் போட்டு அந்த மாதிரிலாம் பண்ணும்போது இந்த நடிகர்லாம் சேர்ந்து சீமான் பக்கம் இருக்கும்போது இந்த ஏடிஎம்கே என்ன நிலைமை ஆகுதுன்னு தெரியாது, திமுக என்ன நிலைமை ஆகுதுன்னு தெரியாது. இந்த மாதிரி புதுவிதமான ட்ரெண்டு செட் ஆகும். ஒரு பக்கம் இங்கே செஞ்சு காமிப்பார், என்ன சொன்னதுக்கேற்ற மாதிரி செஞ்சு காமிக்கணும்ல, இப்போ 500 நாள் செஞ்சு காமிப்பார். அதுலேயே ரெண்டு திராவிடமும் முடிஞ்சு போச்சு, கொள்கையெல்லாம் 100 வருஷம் ஆக போகுது. அந்த திராவிடம் ரெண்டும் அடிபட்டுரும் ஒன்று. அப்படி இருக்கும்போது சீமான் தரப்பு ஏதாவது நடிகர்கள் சேர்ந்து இது பண்ணுவாங்க. இப்போ கூடி பாருங்கள், விஜய் எங்கள் கூட வருவார்னு அவர் எடப்பாடி சொல்கிறாரு, சீமான் கூப்பிட்ற அப்படி என் கட்சியை ஆரம்பித்து விட்டுட்டு அப்படி பார்லிமெண்ட்டுக்கு எலெக்ஷன் நிற்கலை, அதுக்குள்ளேயே இவங்க துண்டு போடுறாங்க. இந்த மாதிரிலாம் ஒரு போயிட்டுருக்கு. இது போக பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் ஒன்றும் கொடுக்கல, அவர் ஒன்றும் அந்த அண்ணாதுரை சொன்னதுக்கு அப்படின்னு சொல்லி கவர்னர் மாளிகையிலேருந்து விளக்கம் வந்துருச்சு. இது போக இந்த கருப்பையா அப்படின்றவர், பல கருப்பையான்றவர் எம்எல்ஏலாம் ஏடிஎம்கே டிஎம்கேல இருந்தவர், அவர் பழைய காங்கிரஸ். அவர் என்ன சொல்கிறாருன்னா, அண்ணாமலை சொன்னது கரெக்டு, இவங்கெல்லாம் ஊழல் பெருச்சாளிகள் கரெக்டு தான். இப்போ அண்ணாதுரை சொன்னதை வந்து இவங்க இப்படி பண்ணாங்கன்னா அது இவங்களுக்கு ஏதாவது ரிவல்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி எடுத்து சொல்கிறாரு. இதனால் என்ன ஆகும்னா பல உண்மையெல்லாம் வெளியில் வரும். அப்போ உண்மையை வெளிக்கொண்டு வந்து ஆகணும் எல்லாத்தையும். இவ்வளோ பெத்தலாட்ட பசங்க 70 வருஷம் பொய்யை பேசி தெரிகிறானுங்க அப்படிங்கிறத விளாசி தள்ளுறாங்க. ஸோ ஜூன் 4க்கு அப்புறம் அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்கிற மாதிரி யார் யார் உள்ளே போகிறாங்கன்ற லிஸ்ட்டு ரெடியாக இருக்கும், கரெக்டாக ரெடியாக இருக்கும். இன்றைக்கி பாருங்கள், இங்கேருந்து கூட்டணியில் உள்ளவங்கெல்லாம் போய் புடைசூழ இன்றைக்கி வாரணாசியில் நாமினேஷன் மோடி தாக்கல் பண்ணியிருக்காரு. ஆனால் அதுக்கான தேர்தல் வந்து ஜூன் 1ஆம் தேதி கடைசி 7ஆம் கட்டத்தில் தான் நடக்க போகுது. ஸோ எத்தனை சீட்டு வருது, பிஜேபி என்ன பர்சன்டேஜு, அதனால் திராவிடங்கள் கதி எல்லாம் தெரிய போகுது ஒரு 10-20 நாளில். பார்ப்போம். நன்றி.